ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome welcome to sweet Ammu channel. இன்னைக்கு என்ன வீடியோ அப் பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க விஷயம்தான். அரிசி கழுவுன தண்ணியில முகம் கழுவுனா முகம் வந்து நல்லா பிரைட்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு வராங்க. அதாவது ஒன் வீக் தொடர்ந்து நீங்க கழுவி பாருங்க, ஒன் வீக் அரிசி கழுவுன தண்ணியில வந்து நீங்க முகம் கழுவி பாருங்க, ரொம்பவே நல்லா பிரைட்டா இருக்கும், டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாம் போயிடும், பிரைட்னஸ் கிடைக்கும், நல்ல க்ளோயிங் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையா இல்லையா அப்படின்றதுக்காக இன்னைக்கு நான் முதல் தடவையா அரிசி கழுவுன தண்ணி வந்து நான் அரிசி கழுவிட்டு வடிச்ச தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இதுல வந்து இன்னைக்கு நான் உங்களுக்கு இப்ப நேரடியா வந்து முகம் கழுவி காட்ட போறேன். ஆஹ் நல்லா பிரைட்டா இருக்கா இல்லையான்றது நீங்க தான் அந்த ரிசல்ட்டை சொல்லணும். நானும் எப்படி இருக்குன்றதை நானும் பாக்குறேன். இதுக்கு முன்னாடி நான் ட்ரை பண்ணதில்லை, இப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் டைமா உங்க முன்னாடி நான் ட்ரை பண்ண போறேன். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுல எதுவும் வந்து நான் மிக்ஸ் பண்ணல. ஆஹ் இப்ப வந்து இதை நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வாங்க இப்போ பார்க்கலாம். எதுவெல்லாம் சோப்பெல்லாம் எதுவும் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. வெறும் ரைஸ் கழுவுன வாட்டர் மட்டும்தான். ஓகேவா? நான் நிறைய எடுத்து வச்சிருக்கேன். இதுல முகம் மட்டும் இல்ல, உம் ஹேர் வாஷ் கூட பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹேர் வாஷ் பண்ணலாம். ஆனா சொன்ன மாதிரி அது உண்மைதான். ஆனா அரிசி வடி கட்டின தண்ணியில வந்து ஹேர் வாஷ் பண்ணுவாங்கன்னு நான் பார்த்திருக்கேன். ஏன்னா எங்க பாட்டி வந்து ஷேக்கா எடுத்துப்பாங்க. ஷேக்கால வந்து அரிசி வடிச்ச தண்ணி வந்து ஊத்தி தலை கசக்கியிருக்காங்க, நான் பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி தண்ணி அரிசி கழுவுன தண்ணியில ட்ரை பண்றாங்கன்னு சொல்றது அது எனக்கு புரியல. சரி பாப்போம், நம்ம ட்ரை பண்ணி தான் பாப்போமே. இதை எடுத்துட்டு உங்க முன்னாடி தானே வாஷ் பண்ணிட்டு இருக்கேன். வாஷ் பண்ணிட்டு சொல்றேன். கையெல்லாம் வந்து நல்லா தேய்ச்சிட்டு இருக்கேன். நம்ம பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒரு வாரம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஆச்சுன்னா அடுத்தது வந்து நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணி பார்க்கலாம். கழுவி முடிச்சாச்சு. ஆஹ் பாருங்க, உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஏதாவது தெரியுதான்னு பாருங்க. எனக்கு வந்து நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது. உம் அரிசி கழுவுன தண்ணி கொஞ்சம் பெனிஃபிட்டா தான் இருக்கு. முன்ன விட நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வீடியோ போடும் போது இருந்த ஃபேஸை விட இப்ப கொஞ்சம் பிரைட்டாவே இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது.
பரவாயில்ல, அரிசி கழுவுன தண்ணி கொஞ்சம் பெனிஃபிட்டா தான் இருக்கு. அதுக்கப்புறம் துடைக்கும் போது கூட வந்து நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுத்து துடைக்க கூடாது, கொஞ்சம் லைட்டா மைல்டா வந்து தொடச்சி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உம் பரவாயில்ல, நானும் தொடச்சி எடுத்துட்டேன். எனக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே பிரைட்னஸ் தெரியுது, ஸ்கின் கொஞ்சம் க்ளோயிங்கா இருக்கா மாதிரி தான் தெரியுது. அந்த ஒரு நாள்லயே வந்து நம்ம வந்து எதுவும் முடிவு எடுக்க முடியாது இல்லையா? நான் வந்து ஆனா இந்த ஒரு நாள்ல வந்து எனக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியுற மாதிரி தான் இருக்கு. ஓகே, உங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும் தான் நானும் நினைக்கிறேன். இதை இன்னும் ஒரு வாரம் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ட்ரை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி ரிசல்ட் இருக்குன்னு பார்க்கலாம். நீங்களும் இந்த ரைஸ் வாட்டரை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? Until then it's bye from Sweet Ammu. Tata, bye bye, take care.